திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நாற்பது வயது மூத்தவருக்கு ஜோடியாக நடித்த நடிகை, அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி மீனம்பட்டி என்ற ஊரில் பிறந்தவர் ஸ்ரீதேவி. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வெளியான கந்தன் கருணை என்ற பக்தி படத்தில் முருகன் வேடத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரமாக பல படங்கள் நடித்திருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். சிவாஜியுடன் பாபு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். மற்ற சில படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். எம்ஜிஆர் நம் நாடு நான் ஏன் பிறந்தேன் படத்தில் பேபியாக நடித்துள்ளார்.
ஜெய்சங்கருடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த படம் கனிமுத்து பாப்பா. மற்ற நடிகர்களுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இயக்குனர் இமயம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் மூன்று முடிச்சி என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக நடித்தார். ஸ்ரீதேவி தனது முதல் படத்திலேயே கமல், ரஜினியுடன் நடித்த முதல் படம். அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தில் சிறப்பாக நடித்த ஸ்ரீதேவிக்கு ஃபிலிம்ஃபேர் விருது கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கமலுடன் பல வெற்றி படங்கள் நடித்தார். ரஜினியுடன் தொடர்ந்து வெற்றி படங்கள் நடித்தார். கமலுடன் ரஜினியுடன் மாறி மாறி பல படங்கள் நடித்துள்ளார். பாரதிராஜாவின் முதல் படமான பதினாறு வயதிலே சிறப்பாக நடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சிகப்பு ரோஜா படத்தில் நீச்சல் உடையில் நடித்து காதல் காட்சிகளும் சிறப்பாக நடித்துள்ளார். இயக்குனர் I V Sasi இயக்கத்தில் வெளியான பகலில் ஓர் இரவு படத்தில் செக்ஸியாகவும் கவர்ச்சியாகவும் சிறப்பாக நடித்துள்ளார். இவர் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தெலுங்கில் வெளிவந்த படம் படிபந்துலு. இந்த படத்தில் சந்திரசேகர் ரெட்டி இயக்கியிருந்தார். இதில் என் டி ராமாராவ் தலைமை ஆசிரியராக நடித்துள்ளார். அவரின் மனைவியாக அஞ்சல் தேவி, மகனாக கிருஷ்ணராஜு நடித்துள்ளார். தெலுங்கு படத்தில் என் டி ராமாராவுக்கு பேத்தியாக பேபி ஸ்ரீதேவி நடித்தார். அப்போது ஸ்ரீதேவிக்கு வயது ஒம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த வேட்டக்காடு என்ற தெலுங்கு படத்தில் என்டிஆருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடித்தார். அப்போது ஸ்ரீதேவிக்கு வயது பதினாறு. என் டி ராமாராவுக்கு ஐம்பத்தாறு வயது. ஸ்ரீதேவி சினிமாவில் பல சாதனைகள் செய்துள்ளார். தன்னை விட நாற்பது வயது மூத்தரோடு ஜோடியாக நடித்துள்ளார். இந்த வயது வித்தியாசத்தில் யாரும் நடித்தது இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் மகளாக ஜோடியாக ஸ்ரீதேவி நடித்துள்ளார். ஜெய்சங்கருடன் மகளாக ஜோடியாகவும் நடித்துள்ளார். அதுபோல் தெலுங்கு படங்களில் நாகேஸ்வரனுடன் ஜோடியாக நடித்துள்ளார். கிருஷ்ணா போன்ற மூத்த நடிகர்களுடனும் ஜோடியாக நடித்துள்ளார். ஸ்ரீதேவி நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் மாம் என்ற இந்தி படம் ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியானது. இந்த படத்தை தயாரிப்பாளரில் ஒருவரான ஸ்ரீதேவியின் கணவர் போனி கபூர். பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட மகளுக்காக போராடும் அம்மாவாக ஸ்ரீதேவி நடித்துள்ளார். ஏ ஆர் ராகவன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தை தேசிய விருது கிடைத்தது. இறந்த பிறகு விருது அறிவிக்கப்பட்டது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.